நீதிமானுடைய வழியோ ராஜபாதை. நீதிமொழிகள் பதினைந்து பத்தொன்பது அப்படி கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, ராஜ பாதையில் நடந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் ராஜாவாக்குவேன். நான் உன்னை என்னுடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவனாக அறிவிக்கிறவளாக வைத்திருக்கிறேன். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பதின் படி. ஆகவே நீ எனக்கு விசேஷித்த ஜனம், நீ எனக்கு ராஜா, என்னை சுமக்கும் ராஜா. ஆகவே உன் வாழ்க்கையிலே நான் ராஜாங்கத்தை விளங்க பண்ணுவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆம், உங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு சாட்சியை சொல்ல உங்கள் வாழ்க்கையை திருப்பும் பொழுது ஆண்டவர் உங்களை ராஜாக்களாக எடுத்து உபயோகப்படுத்துகிறார். வாழ்க்கையிலே அப்படி உங்களை ஸ்தாபித்து உங்களை கனம் பண்ணுகிறார். ஆம், அதுதான் ஆண்டவரை நேசிக்கிறவர்களுக்கும் ஆண்டவரை அறிவிக்கிறவர்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கும் மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம். ராஜாங்கத்தில் நீங்கள் நடக்கும்படி செய்கிறார். ராஜாவின் பிரசன்னத்தை, முக பிரகாசத்தை, பாக்கியங்களை அனுபவிக்கும்படி செய்கிறார். உங்கள் தகப்பன் இயேசு ராஜாதி ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்கும். ஆண்டவர் இயேசுவுக்கு மேலான நாமத்தை கொடுத்திருக்கிறார். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். அந்த நாமத்தை உங்கள் தலையிலே வைக்கிறார். உங்களை ராஜாவின் பிள்ளையாக வைத்து வாழ்க்கையிலே உயர்த்தி வைக்கிறார். இந்த உலகத்திலே பாடுகள் வரும். அந்த பாடுகள் உங்களை தரை மட்டமாக தள்ளி உங்களை வெறுமையாக்கும். ஆனால் என்று நான் ராஜாவின் பிள்ளையாக இயேசுவை குறித்த சாட்சி எல்லாருக்கும் சொல்லுவேன் என்று எழும்புகிறீர்களோ, அப்பொழுது உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியான அதிகாரம் உங்களுக்குள் வருகிறது. பிசாசு மின்னலை போல உங்கள் வாழ்க்கையிலிருந்து விழுவான். உங்கள் வாழ்க்கைக்காக ஆண்டவர் வைத்திருக்கும் சகல பாக்கியமும் உங்களை தேடி வரும்படி ஆண்டவர் செய்து உங்களை ராஜாங்கத்தில் வைத்து உங்களை கனம் பண்ணுவார். இதற்கு சாட்சியாக பிரசன்னா என்ற ஒரு சகோதரனுடைய சாட்சியை உங்களுக்கு நான் வழங்குகிறேன். அவர் ஹைதராபாத்திலே வங்கி ஒன்றிலே பணிபுரிந்து கொண்டிருந்தார். வேலை பளு அதிகம், மன அழுத்தம் ஏற்பட்டது, டிப்ரெஷன். இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடத்தில் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறு வந்தது. ரெண்டு பேரும் பிரிந்து விட்டார்கள்.
பதிமூன்று மாதங்கள் போலீஸ் புகார் மற்றும் நீதிமன்ற வழக்குகள், பயங்கர கஷ்டம். மனைவி புகார் செய்திருந்தாள், வழக்குகள் தொடர்ந்தாள். ஒன்பது வருடங்களாக வேலை செய்த இடத்திலிருந்து நீ சரியாக வேலை செய்யவில்லை, வேலையை விட்டும் தள்ளிவிட்டார்கள். வேலையும் இல்லை, குடும்ப வாழ்க்கையும் இல்லை. உறவினர்கள் நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீ விவாகரத்து செய்து வேறொரு திருமணம் செய்து கொள், வேறு வழியே கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த நேரத்தில் தான் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு நான் சென்றேன். எனக்காக ஜெபம் பண்ணினார்கள். தேவன் வேறொரு வேலையை கொடுத்தார். அற்புதமாக வேலையில் சேர்ந்தேன். ஆனால் நீதிமன்ற வழக்குகள் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. தேதிகளை மாற்றி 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 போட்டுக்கொண்டே இருந்தார்கள். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார் தீர்க்கதரிசன ஜெப பயிற்சி டாக்டர் பால் தினகரன் ஹைதராபாத்தில் நடத்துகிறார் என்று கேள்விப்பட்டேன்.
எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுது நான் ஹைதராபாத் நகரிலே தீர்க்கதரிசன ஜெப முகாமிலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன்.
அப்பொழுது என் தலையில் கை வைத்து ஜெபிப்பார், எனக்கு குடும்ப வாழ்க்கையை ஆண்டவன் ஆசீர்வதித்து தருவார் என்று நான் நினைத்தேன். அப்பொழுது அங்கு கொடுக்கப்பட்ட செய்திகள் ஒவ்வொன்றும் என் உள்ளத்திற்கு இதமாக இருந்தது.
இந்த நாளிலும் குடும்பங்களிலே எப்படி தேவனுடைய தீர்க்கதரிசன வல்லமை விளங்குகிறது, சொந்த வாழ்விலே எப்படி நாம் அதை அனுபவிக்க முடிகிறது, இன்னும் ஆண்டவர் எனக்கு விசேஷித்த ராஜாக்களுக்கு, தேசங்களுக்கு, பாஷைக்காரருக்கு தேவனுடைய தீர்க்கதரிசன வல்லமை விளங்கச் செய்யும்படியாக, வெளிப்படுத்தும்படியான தீர்க்கதரிசன ரகசியங்களை ஜனங்களுக்கு வழங்கும்படி செய்தார்.
ஒரு நம்பிக்கை எனக்கும் வந்தது, நானும் ஜெபித்தால் ஒரு அற்புதம் நடக்கும் என்று. கூட்டத்தின் முடிவில் டாக்டர் பால் தினகரன் என் மீதும் கரம் வைத்து ஜெபம் செய்தார். அதே மாதத்தில் மனைவியிடமிருந்து பழைய வீடியோக்கள், எஸ்எம்எஸ் செய்திகள் வர ஆரம்பித்தது. ஆச்சரியமாக எனக்கு இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு மனைவியிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. நாங்கள் சந்தித்தோம், ஒருவரிடம் ஒருவர் மன்னிப்பு கேட்டோம். நீதிமன்ற விசாரணையில் என் மனைவி எனக்கு எதிராக போட்டிருந்த வழக்கை வாபஸ் பெறுவதாக தெளிவாக கூறினார். வேகமாக கேஸ் முடிந்தது. இருவரும் ஒன்றாக சேர்ந்தோம். இன்று சந்தோஷமாக குடும்பமாக வாழ்கிறோம்.
ஆம் பிரியமானவர்களே, நிச்சயமாகவே ஆண்டவர் என்னை ராஜபாதையில் நடத்திவிட்டார். நான் என்று அவருக்கு சேவை செய்து மற்றவர்கள் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று என் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்தேனோ அந்த நாளிலே ஆண்டவர் என் வாழ்க்கையை, என் வழியை ராஜபாதையாக மாற்றிவிட்டார். என்று சந்தோஷமாக வாழ்கிறோம் என்றார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். அவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்து எவ்வளவு முடியுமோ இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்க வாருங்கள், சேவை செய்ய வாருங்கள். உங்கள் பகுதி நேரத்திலே அதை தயவு செய்து கர்த்தருக்கென்று உபயோகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நூறத்தனியாய் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, உம்மை சேவிக்கும் அந்த பிள்ளைகளை நூறத்தனியாய் ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும். அவள் வாழ்க்கையை ராஜபாதையாக மாற்றும். குடும்ப வாழ்க்கையிலே அளவில்லாத சமாதானத்தை, சந்தோஷத்தை இவர்களுக்கு தாரும். இன்றே செய்யும். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கம்பீரமாக வாழ வையும். ஆசீர்வாதத்தை அனுபவிக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.